ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா மகாலயபட்ச காலம் பற்றி நம்ம ஒரு வரலாறை தெரிஞ்சுக்கலாம். அதே டயத்தில் மகாலயபட்ச காலத்தில் செய்யக்கூடியதும் செய்யக்கூடாததும், மகாலயபட்ச காலம் தொடங்கும் பிரதமை திதி முதல் அமாவாசை திதி வரைக்கும் உள்ள புண்ணிய பலன்களை பற்றியும் நம்ம விரதம் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு செயலை பற்றியும் இந்த வீடியோ பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மகாலய பட்ச காலம் எப்போ அனுஷ்டிக்கப்படுங்கிறத பற்றி பார்த்துடலாம். அதாவது புரட்டாசி மாத அமாவாசைக்கு முந்திய அதாவது பௌர்ணமி வரும்ல, அந்த பௌர்ணமி நாட்களுக்கு அடுத்து வர பிரதமை திதியிலிருந்து தொடங்கி வரக்கூடிய 14 நாட்களும் தான் மகாலய பட்ச காலமாக கருதப்படுகிறது. சில சமயம் ஆவணியிலிருந்து பௌர்ணமி வரலாம், ஆவணி பௌர்ணமியிலிருந்து தொடங்கும். சில சமயம் புரட்டாசி பௌர்ணமியிலிருந்து தொடங்கும். இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி மாத பௌர்ணமியில இருந்து, அதாவது புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு அடுத்த பிரதமை திதியில இருந்து நமக்கு வரக்கூடிய 14 நாட்களுமே நம்ம மகாலய பட்ச காலமாக கருதப்படுது. அதன்படி இந்த ஆண்டு மகாலய பட்ச காலம் தொடங்கும் நாள் பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் 30ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை புரட்டாசி 13ஆம் தேதி நமக்கு தொடங்குது. முடிகிற நாள் பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் 14ஆம் தேதி சனிக்கிழமை புரட்டாசி 27ஓட முடியுது. மகாலய பட்ச காலம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 15 நாட்கள் தான் நமக்கு. மகாலயபட்ச காலத்துல நம்ம செய்யக்கூடிய செயல்களால ஒரு புண்ணிய பலன்கள் கிடைக்குங்கிறத பத்தி ஒரு வரலாற்று கதையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது கர்ணன் மகாபாரத போரில் கொல்லப்பட்ட பிறகு உரிய மரியாதைகளோட யமன் அவரை அழைச்சு கொண்டு போறாரு. யமன் கர்ணனிடம் சொல்றாரு, நீ நிறைய புண்ணியங்களை செஞ்சிருக்கிறதுனால சொர்க்கத்துல நன்றாக அனுபவித்துக்கொள் என்கிறார். கர்ணனும் சந்தோஷத்தோட சொர்க்கத்துக்கு போறாரு. சில காலம் கழித்து அவருக்கு பசிக்கிறது. தன்னிடம் உள்ளவர்களிடம் உணவு பரிமாறும் இடம் எங்கே என்று கேட்கிறார் கர்ணன். சொர்க்கவாசிகள் திகைப்படைந்து அவரிடம் இங்கிருப்பவர்களுக்கு பசிக்காது, அதனால் உணவு உண்ணும் தேவையே இங்கே இருக்காது என்கிறார்கள். தேவகுரு பிரகஸ்பதி நடந்தவற்றை கவனித்துவிட்டு ஆழ்ந்த தியானத்தில் இதற்கான விடையை கண்டுபிடிக்கிறார். பிறகு கர்ணனிடம் வந்து கர்ணனின் ஆட்காட்டி விரலை சுவைக்க சொல்கிறார். கர்ணன் ஆட்காட்டி விரலை சுவைத்தவுடன் பசி தீர்ந்து விடுகிறது. கர்ணன் மிகவும் வியப்படைந்து அதற்கான காரணம் என்ன என்று வினவுகிறார். குரு சொல்கிறார் அதற்காக, கர்ணா, பிறப்பால் நீ ஒரு வள்ளல், நீ யார் எதை கேட்டாலும் உடனே கொடுத்து விடாய். ஆனால் நீ அன்னதானம் மட்டும் செய்யவில்லை, அதனால் தான் நீ இங்கே பசியை உணர்கிறாய்.
ஆள்காட்டி விரலை சுவைத்தவுடன் பசி தீர்ந்து விட்டதே ஏன் என்று கேட்கிறார் கர்ணன். குரு விளக்குகிறார், கர்ணா, ஒரு முறை ஒரு ஏழை பிராமணர் உன் வீட்டிற்கு வந்து உணவு கேட்டார். நீ பொதுவாக அன்னதானம் செய்யும் வழக்கம் இல்லாததால் அதை மறந்து விட்டாய், மறுத்தும் விட்டாய். ஆனால் உன் ஆட்காட்டி விரலால் அன்னதானம் நடக்கும் இடத்தை அந்த ஏழை பிராமணருக்கு நீ காட்டினார். அவரும் அங்கே சென்று சாப்பிட்டு தன் பசியை ஆட்டிக் கொண்டார். அந்த புண்ணியம் உன் ஆட்காட்டி விரலில் இருந்ததால் நீ ஆட்காட்டி விரலை சுவைத்தவுடன் பசி தீர்ந்து விட்டது என்கிறார். கர்ணனுக்கு கண்களில் நீர் திரண்டு விட்டது. நாம் அனைத்து தானங்களும் செய்தோம், அன்னதானம் செய்யவில்லையே என்று அவருக்கு கண்ணீர் முட்டுகிறது. உடனே யம தர்மராஜனிடம் சென்று முறையிடுகிறார். நான் ஒரு பட்சம், அதாவது 15 நாட்கள் பட்சம் மனித உடலுடன் பூலோக செல்ல அனுமதி வேண்டும் என்று கேட்கிறார். நான் போய் அன்னதானம் செய்துவிட்டு வருகிறேன் என்கிறார். யம தர்மராஜனும் அனுமதிக்கிறார். கர்ணனும் பூலோகம் வந்து யாரும் அடையாளம் கண்டுகொண்டாத இடத்தில் அன்னதானம் செய்கிறார். கர்ணன் மிகவும் நல்ல நோக்கத்துக்காக அதை மகிழ்வுடன் செய்கிறார். 15 நாட்கள் முடிந்தவுடன் யமன் மீண்டும் வந்து மனித உடலை துறந்துவிட்டு சொர்க்கம் வர சொல்கிறார். கர்ணன் மகிழ்வுடன் செல்கிறார். யமன் கர்ணனிடம், மனிதர்கள் பூலோகத்தில் உள்ள சுகங்களை அனுபவிக்கவே மீண்டும் மீண்டும் பூலோக வரம் விரும்புகின்றனர். ஆனால் நீங்கள் எதற்காக மனித உடலுடன் பூலோகம் வந்தீர்களோ அதை முழுமையாக முடித்துவிட்டு உங்கள் வார்த்தைகளை காப்பாற்றி விட்டீர்கள். நீங்கள் இப்போது வரம் கேட்கலாம் என்கிறார் யமதர்மன். கர்ணன், யமதர்மராஜரை, மனிதர்கள் தங்கள் முன்னோர்களுக்கு திதி உணவு அளிக்க மறந்து விடுகிறார்கள். அதனால் இந்த பட்சத்தில் முன்னோர்களுக்காக செய்யும் திதி மற்றும் அன்னதானம் கர்மங்கள் செய்ய சந்ததி இல்லாத முன்னோர்களை கூட சென்றடைய வேண்டும். கர்ம வினைகளால் பூமிக்கும் சொர்க்கத்துக்கும் இடையில் தவிக்கும் முன்னோர்களையும் இந்த பலன்கள் சென்றடைய வேண்டும் என்று கேட்கிறார். யமன் மகிழ்வுடன் ஒப்புக்கொள்கிறார். இந்த பட்ச காலத்தில் யார் உணவு அளிக்கிறார்களோ அவர்கள் பாக்கியம் பெற்றவர்கள். அதன்படி மகாலய பட்ச காலத்துல நாம விலங்குகளுக்கும் சரி, அதாவது பசுமாடு, காகம், நாய் இவைகளுக்கும் அதே டயத்துல நம்ம முன்னோர்களுக்கும் தர்ப்பணம் கொடுப்பதால நம்ம முன்னோர்கள் ஆசையும் பெற முடியும். அதாவது இந்த பட்ச காலத்துல தாவரங்களுக்கும் விலங்குகளுக்கும் நம்ம தர்ப்பணம் கொடுத்த பலன்களை நமக்கு கொடுக்கும். மகாலய பட்ச காலத்துல ஒவ்வொரு திதியிலும் தர்ப்பணம் கொடுப்பதன் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தோம் அப்படின்னா, முதல் நாள் பிரதமை திதி, அதனால நமக்கு பணம் வந்து சேரும். இரண்டாம் நாள் துவிதியை திதி, ஒழுக்கமான குழந்தைகள் பிறக்கும். மூன்றாம் நாள் திருதியை திதி, நினைத்தது நிறைவேறுதல். நான்காம் நாள் அதாவது சதுர்த்தி திதி, மகாபரணி திதி என்றும் சொல்லுவார்கள். இந்த எந்த திதியில கொடுக்காட்டாலும் இந்த மகாபரணி திதியில கண்டிப்பா கொடுக்கணும். பகைவர்களிடமிருந்து தப்பித்து கொள்ளலாம். ஐந்தாம் நாள் திதி பஞ்சமி திதி, வீடு நிலம் முதலான சொத்துக்கள் வாங்குதல் நமக்கு கைகூடும்.
ஆறாம் நாள் சஷ்டி திதி, புகழ் கிடைக்கும். ஏழாம் நாள் திதி சப்தமி திதி, சிறந்த பதவிகளை அடையலாம். எட்டாம் நாள் அஷ்டமி திதி, மத்தியாஷ்டமி என்று சொல்வார்கள். அதாவது நம்ம சில திதிகள்லையாவது கண்டிப்பா கொடுக்கணும். அதன்படி பரணி திதியும் சரி மத்தியாஷ்டமி திதியும் மிகவும் உகந்த திதிகள். சமயோசித புத்தி மற்றும் அறிவாற்றல் கிடைக்கும். ஒன்பதாம் நாள் நவமி திதி, இது வியாதி பாத சிரார்த்தம் சொல்லுவாங்க. சிறந்த வாழ்க்கை துணையும் குடும்பத்திற்கேற்ற மருமகள் அமைதல், பேத்தி, புத்திசாலியான பெண் குழந்தைகள் நமக்கு பிறக்கும். 10ஆம் நாள் திதி தசமி, நீண்ட நாள் ஆசை நிறைவேறுதல். 11ஆம் நாள் ஏகாதசி திதி, படிப்பு விளையாட்டு கலைகளில் வளர்ச்சி அடையலாம். 12ஆம் நாள் திதி துவாதசி, தங்க நகை சேர்தல், பசுக்கள், விவசாய அபிவிருத்தி, தீர்க்க ஆயுள், ஆரோக்கியம், சுதந்திரமான வேலை மற்றும் தொழில் சிறப்பாக அமையும். 13ஆம் நாள் திரையோதசி அண்ட் சதுர்தசி, பாவம் நீங்குதல், எதிர்கால தலைமுறைக்கு நன்மை. 14ஆம் நாள் மகாலய அமாவாசை, அதாவது மகாலய அமாவாசை முன் சொன்ன அத்தனை பலன்களும் நம்மை சேரும் முன்னோர்கள் ஆசி வழங்குதல். இது தவிர மகாலயபக்ஷ காலத்துல பார்த்தோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செயல்களால நீண்ட நாள் தடைப்பட்ட காரியங்கள், அதாவது குழந்தை பேரு, திருமண தடை இதெல்லாம் நீங்கும். அதே டயத்துல வாகன விபத்துல இருந்தும் நமக்கு காக்கக்கூடிய முன்னோர்களோட ஆசி நமக்கு கிடைக்கும். மகாலயம் என்றால் கூட்டமாக வருதல், அதாவது மறைந்த நம் முன்னோர்கள் மொத்தமாக கூடும் நேரமே மகாலய பஷம். பசம் என்றால் 15 நாட்கள். மறைந்த முன்னோர்கள் 15 நாட்கள் நம்மோடு தங்கும் காலமே மகாலய பஷம். மகாலய பஷ காலத்தில் நாம் செய்ய வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா மகாலய பஷ காலத்தில் பிரதமை துவங்கி அமாவாசை வரை தினமும் நாம தர்ப்பணம் செய்யணும். அதாவது நம்ம மறைந்த முன்னோர்கள், அதாவது மறைந்த முன்னோர்கள் இல்லாமல் நமக்கு பிடித்தமானவர்கள், காருண்ய பித்ருக்கள், அதாவது மறந்தவனுக்கு மகாலயத்தில் கொடு என்று பேச்சு வழக்கில் கேட்டிருப்போம். இறந்து போன நம்முடைய பெற்றோர்கள் மட்டுமல்லாம தாத்தா பாட்டி இல்லாம பெரியப்பா பெரியம்மா சித்தப்பா சித்தி மாமன் மாமி சகோதரன் சகோதரி ஆசிரியர் சிஷ்யன், நம்மீது அக்கறை கொண்டு உதவியவர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள், குருமார்கள், அதாவது நாம் அறிந்தவர்களில் இறந்து போன எல்லாரையும் திரும்ப நினைவுக்கு கொண்டு வந்து அவர்களுக்கும் எள்ளுடன் கலந்த தண்ணீரை நம்ம வார்த்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் போது அனைத்து ஆன்மாக்களையும் மகிழ்ச்சி அடைய செய்கிறது. எனவே அத்தனை பித்திருக்களும் ஆசி வழங்குவது இந்த மகாலய பட்ச விரத நாட்கள்ல தான். இவர்கள் காருண்ய பித்திருக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள்.
மகாளயபட்ச காலத்துல செய்ய வேண்டியதை பத்தி பார்த்துடலாம். தினமும் காலையிலையும் சுத்தமா குளிச்சிடணும். அந்த நாட்கள்ல வீடு சுத்தபத்தமா இருக்கணும். தாம்பத்தியம் வைத்து கொள்ளக்கூடாது. சைவ உணவு மட்டும்தான் நம்ம சாப்பிடணும். இந்த காலத்துல நம் முன்னோர்கள் நம்மோட வசிக்கிறதுனால சந்தோஷமான கேளிக்கையான நிகழ்ச்சிகளை தவிர்த்துடணும். நம் முன்னோர்களை பொதுவா அன்றைய தினத்துல 15 நாட்களையும் நம்ம வழிபட்ட பிறகுதான் பூஜை அறையில நம்ம பூஜைக்கு விளக்கேற்றி எப்போதும் போல வழிபடணும். முன்னோர்களுக்கு வழிபட்ட பிறகு வாசல்ல கோலம் போடக்கூடாது 15 நாட்களும். இப்போ தர்ப்பணம் செய்யும் முறையை பத்தி பார்த்துடலாம். அதாவது தினமும் நம்ம காலையில எழுந்தவொடனே குளிச்சுட்டு நம்ம முன்னோர்கள் படம் இருந்ததுன்னா விளக்கேற்றி அதுக்கு பூ போட்டுட்டு நீங்க மொட்டை மாடிக்கு போய் ஒரு கிண்ணத்துல ஒரு ஸ்பூன் எள்ளு கையில எடுத்துக்கோங்க. தண்ணியை அந்த கிண்ணத்துல எள்ளோட தண்ணியை சேர்ந்து கலந்து விட்டுருங்க. இதுதான் நம் முன்னோர்களோட பசி தாகத்தை தீர்க்கக்கூடிய உணவுன்னு சொல்லலாம். தீர்த்துட்டு நம்ம முன்னோர்களுக்கு இந்த மாதிரி இந்த எள்ளும் தண்ணீரையும் நீங்க ஏத்துக்கிட்டு சந்தோஷமா உங்களோட பசி தாகத்தை தீர்த்துக்கோங்கன்னு சொல்லி மனசுல நினைச்சிட்டு அந்த எள்ளும் தண்ணீரும் கால் படாத இடத்துல கொண்டு வந்து நீங்க கீழே ஊற்றிடுங்க. நம்ம இந்த 15 நாட்களும் செய்ய வேண்டிய ஒரே செயல்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த எள்ளும் தண்ணீரையும் நம்ம இறைக்க வேண்டியது நம் முன்னோர்களுக்காக செஞ்சுட்டு முடிஞ்சா, ஆனா கண்டிப்பா செய்யறது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டுக்கு பக்கத்துல உள்ள விலங்குகளுக்கு உணவு தானமா கொடுக்கலாம். இல்ல கோவிலுக்கு போய் அமாவாசை அன்று மட்டுமாது, புரட்டாசி அமாவாசை அன்று ஒரு 5 பேருக்காவது தயிர் சாதம் வாங்கி தானமா வழங்கணும் அப்படின்னா நமக்கு நல்ல புண்ணிய பலன்கள் கிடைக்கும்.
தர்ப்பணம் கொடுக்கறது பார்த்தீங்க அப்படின்னா காலை 6:30க்கு முன்னாடி கொடுத்துருங்கிறது மிக சிறப்பு. அப்படி முடியாத பட்சத்தில் 12 மணிக்குள்ளையாவது கண்டிப்பாக கொடுக்கணும். தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு தவிர்க்க வேண்டிய நேரம் பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சரி நம்ம இந்த 2 காலகட்டங்களை தவிர்க்கிறது மிக சிறப்பு. அதாவது யமகண்டம், ராகு காலம், இந்த 2 நேரம் ஒவ்வொரு இந்த 15 நாட்களுமே ராகு காலம் யமகண்டம் தவிர்த்துட்டு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது மிக சிறப்பு. அந்த நாட்கள்ல நம்மளால முடிஞ்சா அன்னதானம் பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும். காகைக்கு உணவு வழங்குறதும் மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த மகாலய பட்ச காலத்துல நம்ம பித்ருக்களை வழிபட்டு நம்ம அடுத்து வர வீடியோ பதிவுல புரட்டாசி அமாவாசை, அதாவது மகாலய பட்ச அமாவாசை விரதம் எப்படி இருக்கிறது, விரதம் இல்லாதவர்களும் எப்படி வழிபாடு பண்றது அப்படிங்கிறத பத்தியும் இந்த வீடியோ பதிவுல அடுத்து வர வீடியோ பதிவுல பார்க்கலாம். நல்ல புண்ணிய பலன்களை பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you.